சிக்கன் தாம்மா செய்ய போகிறோம். 1 கிலோ சிக்கன் வாங்கி கழுவி வச்சுருக்கோம்மா. சிக்கன் தாம்மா செய்ய போகிறோம். அதுக்கு கருவேப்பிலை, சீரகம், மிளகு, சோம்பு, புதினா, மல்லி, வெங்காயம், 2 பச்சை மிளகாய், தக்காளி, இடித்த இஞ்சி பூண்டு, மிளகு போட்டுக்கலாம். சீரகம், சோம்பு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலையும் வறுத்துக்கலாமா? நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்கம்மா. கருவேப்பிலையை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமா? காஞ்சிருச்சுமா. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, புதினா மல்லி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். 1 கிலோவுக்கான இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாமா? மஞ்சள் தூள் போட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, உப்பு, சுடு தண்ணி விட்டு வேக வைக்கலாம். சுடு தண்ணிமா நல்லா சிக்கனை கிண்டி விட்டணும். மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். சிக்கன் பாருங்க, நல்லா கிரேவியோடு வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்சு மசாலாவை போடுறோம். போட்டு கிண்டி விட்டு இந்த மசாலா வாசனை போகணும். கொஞ்சம் நேரம் வேகட்டுமா. கருவேப்பிலையை போட்டு கிண்டி விட்டு பாருங்கள், நல்லா வந்துச்சு. கிரேவியாக வந்துருக்கு. இந்த மழைக்கு சுட சுட சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்குமா.